கனவா? ஏண்டா கனவுல கூட வந்து இப்படி உயிரெடுப்பீங்களா? நிஜத்துல தான் ஸ்வீட்டை நடந்துக்க மாட்டீங்கன்னு பார்த்தா கனவுலையுமா? புரியுது, வரேன். என்னடா இது, நமக்கு யார கிஃப்ட்டு? யூனிவர்சல் பாஸா? எனக்கு இன்னும் பர்த்டே வரலையே இந்த வருஷம். ஓ, போன வருஷம் அந்த கிஃப்டோ. சரி, என்னன்னு பார்க்கலாம். ஓ, வாட்சுக்கு தான் இவ்வளோ பேக்கிங்கா? என்னன்னு பார்ப்போம்.
நான் குளிக்க போறேன், எக்ஸாம்ல பாஸ்.
ஐயோ, இவன் வந்து வாட்சை வேற பிடுங்கிப்பானே.
ஏய், ஏன் இப்போ கதவு மூடுற?
நீ கீழே போடா,
ஏய், நான் இப்போ குளிக்கணும்.
கீழே போய் குளிடா. கீழே பாத்ரூம் இல்லையா?
என் பிரஷ் எல்லாம் இங்க தான் இருக்கு, டூத் பேஸ்டும் இங்க தான் இருக்கு.
அம்மா இவட பாருங்கம்மா.
சரி, நான் போய் தொலைறேன் எரும மாடு.
அம்மா செம்மையா இருக்கு இந்த டெக்னாலஜி. ஆனா டைம் தான் தப்பா இருக்கு. டேட்டு கூட ஓகே தான். அக்கே அக்கே, டைம் என்ன? 8 o'clock? சரி, நம்ம ஒரு 7:55 வைப்போம். இந்தா கனவுல கூட இடம் என்ன நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்க. நிஜத்துல தான் உயிர் எடுக்கிறீங்கன்னா கனவுல கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கலாம்ல. புரியுது, வரேன்.
இதே தானே அப்பவும் நடந்தது. ஓகே, 7:55 வைப்போம். செம்மையா இருக்கே இந்த விஷயம். இப்போ போடுற அந்த லிஸ்ட்டை. வாட்சு கிடச்சிருச்சு, லிஸ்ட்டும் போட்டாச்சு. யார் லிஸ்டில் ஃபர்ஸ்ட்டு? அட, நம்ம அன்பு தம்பி. இவனை ஃபஸ்ட்டு பண்ணலன்னா திருஷ்டி கிடையாது. அப்பா நிம்மதியாக சாப்பிடலாம், அக்கி இல்லை.
ஓ பசிக்குதே. ஓ இன்னொரு பேக்கெட் இருக்கா? இதோ இரு வரேன்.
என்ன
உன் அம்மா கிச்சன்ல கூப்பிட்டாங்க, போ, சீக்கிரமா போ.
போகிறேன், இதை தொடாத.
ம் ம்
அம்மா கூப்பிட்டீங்களா? ம். ஓ இருடா இரு.
Plan success. இனிமேல் நம்ம ஃப்ரீயாக சாப்பிடலாம். உன்னை அம்மா கூப்பிட்டாங்க தான் சொன்னேன். இப்போ எதுக்கு நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்க? அதுக்கு கையில் வாட்ச் வேற. ஏய் என்ன தும்முறா பண்ற?
இன்னும் திருகவே இல்லை.
இரு வரேன், அம்மா கூப்பிட்டு உனக்கு இருக்கு.
பா.
என்ன?
ம் ம்.
ம்.
மா, உங்ககிட்ட ரகுராம் டாக்டர் நம்பர் இருக்கா?
ஏய் சும்மா இரு.
அம்மா இங்க வாங்கம்மா.
என்னடா?
என்ன சர்ப்ரைஸ் ஆனியா தம்பி?
உங்களுக்கு சொன்னா புரியாது, இருங்க வரேன்.
என்ன பார்த்தா கிறுக்கு மாதிரியே இருக்கா? நான் இப்போ யாருன்னு காட்டுறேன், வாங்க வாங்க.
எதுக்குடா கூட்டு வந்த?
இங்க தானே இருந்தா, இங்க தானே பார்த்தேன்.
யாரு?
ஆடியா.
மா, டாக்டருக்கு மிஸ்டு கால் கொடுங்க.
உனக்கு தான் ஃப்ரிட்ஜில் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன்ல, அதை போய் எடுத்து சாப்பிடு. எனக்கு வேலை இருக்கு, ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கீங்க, போ.
என்ன நடந்துச்சு இப்ப? இங்கேயும் இருக்கா அங்கேயும் இருக்கா? எனக்கு தான் அதான் என் கண்ணில் பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
பா, நல்லா அவனை போட்டு பிறந்தாச்சு. லிஸ்ட்ல யார் செகண்டு? ஐயோ, அம்மாவா? ஆ, அப்பா.